அண்ணா பல்கலை பாலியல் விவகாரம் cbi விசாரணைக்கு மாறவிருக்கிறது என்று அரசு தரப்பு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல்கலை பாலியல் விவகாரம் திமுக அரசுக்கு பெரும் தலைவலியை கொடுத்து வருகிறது. குறிப்பாக யார் அந்த சார் என்கிற கேள்வியை பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அனைத்தும் எழுப்பி வருகின்றன. தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் யார் அந்த சார் என்று போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. கடந்த ஒரு வாரமாக இந்த போராட்டங்கள் மிக தீவிரமாக நடந்து வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் சார் ஒருவரிடம் பேசியதாக புகார்கள் வைக்கப்பட்ட நிலையில் யார் அந்த சார் என்று கேட்டு அனைவர் தரப்பிலும் கேள்விகள் எழுந்துள்ளது. கிட்டத்தட்ட திமுகவை இந்த போராட்டங்கள் திமுகவின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. மேலும் இந்த விஷயம் பாஜகவையும் அண்ணாமலையையும் லைம் லைட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த விவகாரம் திமுகவை அப்செட் ஆக்கியுள்ளது. இந்த வார்த்தை தமிழ்நாட்டை தாண்டி தேசிய அளவில் எதிரொலித்தபடி இருக்கின்றது. அந்த சாரை கண்டறிய மத்திய உளவுத்துறையிடம் கேட்டுள்ளார் தமிழக கவர்னர் ரவி. இதனால் இந்த விவகாரத்தில் சீரியஸ் காட்டி வருகிறது மத்திய உளவுத்துறை. பல தகவல்கள் ஐபிக்கு கிடைத்திருக்கிறதாம். ஐபியில் உள்ள தனது நண்பர்கள் மூலம் அந்த தகவல்களை பெற்று வருகிறார் கவர்னர். இந்த நிலையில் பாலியல் விவகாரத்தில் நடப்பது குறித்து கடந்த வாரம் மத்திய உள்துறையில் இருந்து கவர்னரிடம் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறது. கவர்னர் என்பதனையும் கடந்து பல்கலையின் வேந்தர் என்ற முறையில் அவரும் ரிப்போர்ட் அனுப்ப முடிவு செய்து அது குறித்த ஆலோசனை நடத்தி வருகிறார். இதற்காகத்தான் மத்திய உளவுத்துறையில் உள்ள தனது நண்பர்களிடமிருந்து தகவல்கள் பெற்றுள்ளார். அதன்படி குற்றவாளி ஞானசேகரனை திமுக அரசு பாதுகாப்பது பற்றியும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட சார் என்கிற வார்த்தையின் பின்னணியில் அரசியல் இருப்பதையும் உட்பட நிறைய தகவல்கள் கவர்னருக்கு கிடைத்துள்ளதாம். மேலும் நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு விசாரணை குழுவில் உள்ள 3 பெண் IPS அதிகாரிகளும் தமிழக கேடர் அதிகாரிகள். அதனால் அவர்களுக்கு மறைமுக அழுத்தம் அரசு தரப்பிலிருந்து கொடுப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதனால் பாலியல் விவகாரத்தில் மறைக்கப்படுகிற உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டுமானால் cbi விசாரணையால் மட்டுமே முடியும் என்கிற முடிவுக்கு கவர்னர் வந்திருக்கிறாராம். அதனால் வேந்தர் என்ற முறையில் இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி தமிழக அரசுக்கு பரிந்துரைக்கவும் அதே ரிப்போர்ட்டை மத்திய உள்துறைக்கு அனுப்பி வைக்கவும் கவர்னர் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. மேலும் தமிழகத்தில் கடந்த ஓராண்டில் நடந்த பாலியல் குற்றங்கள் குறித்தும் ராஜ்பவன் தகவல்கள் சேகரிக்கின்றது. இந்த நிலையில் தமிழக அரசுடன் மீண்டும் மோதல் போக்கினை தொடர்ந்துள்ள கவர்னர் திமுக அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்த பாலியல் விவகாரத்தை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்த தயங்க மாட்டார் என்கிற பேச்சும் ராஜ்பவன் வட்டாரங்களில் பரவியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.